சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் எப்பொழுதும் கழுத்தில் இதை அணிந்து கொள்வதனால் எவ்வளவு நன்மைகளும் அவர்களுக்கு நல்ல யோகமும் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் சிறப்பும் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே பெண்கள் செல்லும் இடமெல்லாம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அவர்கள் முதன் முதலில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருந்தாலே இந்த உலகமே சிறக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கள் எல்லாமே உண்டு. பெண் என்றுமே அழக்கூடாது. பெண் அழுத வீடு நன்றாக இருக்காது, தீபம் ஏற்றாத வீடும் நன்றாக இருக்காது. இது இரண்டும் மிக மிக முக்கியம். ஒரு வீடு அப்படின்னு இருந்தால் ஒளி விளக்காக தீபம் எரிந்தால் மிக மிக நல்லது. பெண் அழாமல் சிரித்து கொண்டிருந்தாலும் அந்த வீடு நன்றாக இருக்கும். ஆண்களும் மனமகிழ்வோடு இருக்க வேண்டும். இப்படியாக பெண்களுக்கென்று அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நாம் சொல்லும் பொழுது, அவர்கள் கழுத்தில் திருமாங்கல்யம் அணியும் பொழுது சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா திருமாங்கல்யம் மட்டும்தான் சரடு அணிஞ்சிருப்பாங்க. அது கோல்டாக இருந்தாலும் சரி, மஞ்சள் நிற சரடாக இருந்தாலும் சரி, அது தனியாக அவங்க போட்டிருப்பாங்க. அது ஒரு தவறான கருத்தாகும். எப்பொழுதும் ஒத்தையாக கழுத்தில் பெண்கள் அணிந்திருக்கக்கூடாது. கூடவே துணை மாலை என்று சொல்வார்கள். எது எடுத்தாலுமே நீங்கள் தெய்வத்திற்கு ஒரு மாலை அணிவித்தால் கூட துணை மாலை ஒன்று போட்டிங்க, சேர்த்து போட்டிங்க அப்படின்னா ரொம்ப கடாட்சியமாக இருக்கும். அதான் இரண்டாக. இப்போ ஆண் பெண் திருமணத்தின் போது கூட பாருங்கள், ஒரே ஒரு மாலையாக யாரும் போட மாட்டாங்க. சாஸ்திரம் தெரிஞ்சவங்க போட மாட்டாங்க. துணை மாலை என்று சேர்த்து தான் போடுவார்கள். அதுபோல் அந்த திருமணமான பெண்கள் கழுத்தில் தாலி சரடோடு சேர்ந்து ஒரு செயின் போடணும். கண்டிப்பாக இரண்டு செயினாக அவர்கள் கழுத்தில் கணவன் மனைவி போல் இருக்க வேண்டும். அந்த செயின் இரண்டாக இருக்க வேண்டும். அது கோல்டில் தான் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இருக்கிறவங்க போடலாம், இல்லாதவங்க ஏதோ ஒரு வகை செயின் போடணும். ஆனால் ஜோடியாக போடணும். இரண்டு செயினாக கழுத்தில் இருக்கணும். அந்த செயின் கழுத்தை ஒட்டிய மாதிரி இருந்தால் கூட இன்னும் அதிர்ஷ்டமாக இருக்கும். கழுத்தை ஒட்டி அப்படி இருந்தால் கூட மிக மிக நன்றாக இருக்கும். அந்த கழுத்தை ஒட்டியவாறு ஒரு செயின் நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா மிக நீளமான செயினாக இருந்தாலும் இரண்டாக சரடோடு சேர்ந்து இரண்டு செயின் சேர்ந்து உங்கள் கழுத்தில் ஆக மொத்தம் இரண்டு இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இதில் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், நீங்கள் முத்து மாலைகள் கூட வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் தனி செயினாக நீங்கள் என்றைக்கும் போட்டிருக்கக்கூடாது. கூடவே ஒரு செயின் நீங்கள் போட்டு பாருங்கள். அதுக்காக தான் அந்த காலங்களில் அட்டிகை இல்லாத பெண்கள் இருக்க மாட்டாங்க. அட்டிகை இல்லாத தெய்வ திருவுருவச் சிலை உங்கள் வீட்டில் இருக்கா, தெய்வ உருவ படங்கள் இருக்கான்னு நீங்கள் பாருங்கள். யாருமே அட்டிகையும் இல்லாத தெய்வங்களே இருக்க மாட்டாங்க. அந்த காலங்கள் அப்படி தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா கழுத்தோடு சேர்ந்திருக்கும். அந்த கழுத்துக்கும் அவ்வளவு ஒரு நன்மை இருக்கின்றது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். மிக மிக நன்றாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். சாஸ்திர ரீதியாக ஒரு நல்ல ஒரு செய்தி இது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக தனியாக போட்டிருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அதாவது பிணைக்கப்படாத ஒரு வகையாக இது கருதப்படும். கணவன் அணிந்த தாலி சரடோடு சேர்த்து நீங்களும் சேர்ந்து கொள்ள வேண்டும் அதில். அப்போ ஆணும் பெண்ணும் சேர்ந்த மாதிரி இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால இந்த மாதிரி போட்டுக்கோங்க. திரும்பவும் நாம் சொல்கிறோம், கோல்டு தான் நீங்கள் போடணும்னு இல்லை. இருக்கிறவங்க கோல்டு போடலாம், இல்லாதவங்க ஏதோ ஒரு வகை செயின், ஏதோ ஒரு வகையாக ஆனால் இரண்டாக அணிந்து கொள்வது மிக மிக சிறப்பானதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்தோம். இதில் நம்ம ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, எப்பொழுதுமே திருமணமான பெண்கள் தான் இப்படி இருக்கணும்னு இல்லை, திருமணம் ஆகாத பெண்கள் கூட கழுத்து மொட்டையாக அவங்க இருக்கவே கூடாது. ஏதோ ஒரு வகை செயின் அவங்க கழுத்தில் இருக்கலாம். குழந்தைகள் கூட கழுத்தில் ஏதோ ஒரு வகை ஆபரணங்கள் இல்லாமல் இருக்கக்கூடாது. கழுத்து நம்ம எப்பொழுதும் மொட்டையாக வெறுமனை விடவே கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனை நாம் செய்து கொள்ளலாம். மிகவும் எளிய முறைதான், ஆனால் திருத்தமான ஒரு முறை. இப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழிவகுப்பாக இருக்கும் இந்த முறை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.